தமிழக வெற்றிக் கழகம் அதிரடி, 234 தொகுதிகளுக்கும் தேர்தல் பிரச்சாரக் குழுவை அறிவித்தார் விஜய். சென்னை, ஜனவரி 16, 2026. தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் TVK தனது தேர்தல் பணிகளை அதிகாரப்பூர்வமாக தொடங்கியுள்ளது. இதன் முக்கிய கட்டமாக மாநிலம் முழுவதும் பிரச்சாரப் பணிகளை ஒருங்கிணைக்க 10 பேர் கொண்ட தேர்தல் பிரச்சாரக் குழுவை கட்சித் தலைவர் விஜய் இன்று அறிவித்துள்ளார். முக்கிய பொறுப்பாளர்கள். கட்சியின் மாநில, மாவட்ட மற்றும் தொகுதி அளவிலான பிரச்சாரங்களை வழிநடத்த தேர்வு செய்யப்பட்டுள்ள குழுவில் பின்வருவோர் இடம்பெற்றுள்ளனர். திரு என் ஆனந்த், திரு ஆதவ் அர்ஜுனா, திரு கே ஏ செங்கோட்டையன், திரு ஏ பார்த்திபன், திரு பி ராஜ்குமார், திரு கே வி விஜய்தாமு, திரு எஸ் பி செல்வம், திருமதி பிச்சைரத்தினம் கரிகாலன், திரு எம் செரவு மைதீன், எஸ் நியாஸ், திருமதி ஜே கேத்ரின் பாண்டியன். குழுவின் பணிகள். இந்த குழுவினர் தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளிலும் கட்சியின் ஆலோசனைக் கூட்டங்கள் மற்றும் பொதுக்கூட்டங்களை நடத்துவதற்கான முழு பொறுப்பையும் ஏற்பார்கள். கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள் முதல் நிர்வாகிகள் வரை அனைவரும் இக்குழுவிற்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என தலைவர் விஜய் தனது அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் விஜயின் இந்த அறிவிப்பு தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.